நீட்சோன்னு ஒருத்தன் கன்ஃபியூஷியஸ் மதம்னு ஒண்ணு இருக்கு, தாவோயிசம் ஒண்ணு இருக்கு, இறைவன் இறந்து விட்டான் ஒரு புக்கு இருக்கு இங்கிலீஷ்ல. கடவுள் இறந்து விட்டான். அப்ப கடவுள்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையான்னு கீழே போட்டுருங்க. சோ கடவுள் என்று ஒருவன் இருக்கிறான். அந்த கடவுளை காணுமென்றால் கடவுளும் மனிதனாகவும் குருவாகவும் இருக்கின்ற ஒரே சுவாமி ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமி. வான்மீகநாதன், அந்த வான்மீகர் கோயில் இருக்காங்க. வான்மீகர் இந்த இடத்துல இருக்கிறார்னா ஏற்கனவே நியமித்த ஒரு இடம் அவருக்கு. ஒரு பிக்ஸ் பண்றாங்க, இதுதான். நம்ம சொல்லலை, எப்படியோ காது சேர்த்துக்கிட்டு ஒரு வீடு வாங்கிட்டோமா, இனிமேல் அதுதான் நமக்கு திருவண்ணாமலை, எங்களுக்கு அதுதான். அப்படி இவர் நியமித்த இடமாக இருப்பதால் தான் இங்கே நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் இவர் ஒருவர் தான் அந்த தெய்வ திருவுருவாகவும் திருவர் செல்வராகவும் இருக்கிறார் என்பது தெரிகிறது இல்லைங்களா? இப்ப அடுத்த கேள்வி, இவர் என்ன சொல்ல வந்தார்? ஜாதி மதம் எல்லாம் சொல்றாங்க, ராமானுஜரே சொல்லிட்டார். தெருக்குளத்தாரை திருக்குளத்தார் ஆக்கியவன் ராமானுஜன். அவருக்கு ஜாதி மதம் இல்லை, ஜாதி மதம் இல்லை, அன்னதான பிரபுவா இருந்தாரு. என்ன என்றால், நீ என்னை பார், நான் உன்னை பார்க்கிறேன். கதை முடிஞ்சு போச்சு. ரெண்டே வார்த்தை தான். நீ என்னை பார், நான் உன்னை பார்க்கிறேன். என்கிட்ட ரொம்ப பேர் வந்தாங்க. திருப்பதியில 23 வருஷமா பண்றேன். என்னுடைய டெக்னிக்கல் எல்லாம் உள்ள போயிட்டு வந்தான். சுவாமியை பார்த்தேன்னா என்னுடைய அசிஸ்டன்ட் நான் கேட்ட கேள்வி, சுவாமி உன்னை பார்த்தாரான்னு. அதான் மெயின். நீ எந்த இடத்திலிருந்து பார்த்தாலும் செல்வாய். என்னுடைய துணைவியார் நிறைய கோயிலுக்கு வந்திருக்காங்க. 4000 கோயில் அவங்கள வந்ததுதான். அம்மா ஜெயலலிதாவால கற்பகாம்பால நிக்கிற, இதெல்லாம் உங்களுக்கு செய்தியே பின்னால வர்றேன். அங்க ஒரு பெரிய புஷ்பம் இருந்தது, அது பாகுந்த அப்படின்னாங்க. காவல் நான் கையில கற்பகாம்பல் பாகுந்து நல்லா இருக்குன்னாங்க, வேணுமான்னு 10 நிமிஷம் விழுந்துச்சு. அது அது எத்தனை இந்த அம்மா கிட்ட கொடுன்னு. அப்பா நான் வேண்டிக்கிட்டேன். அப்படியே திரும்பிப்பார். 100 பேர் அவன் வேண்டிக்கினதாவே இருக்கிறான். சாமி அப்பா புஷ்பம் வந்துச்சு, சகோதரி புஷ்பம் வந்துச்சு. அவன் வந்துதான் உனக்கு இல்ல, எல்லாருக்குமே வந்தது. ஆகையினாலே பூ விழுந்த கதையாத்தான் நம்முடைய பாம்பன் சுவாமி அவன் இவன் என்று இல்லாமல் எவனுக்கும் சமமானவர் அல்ல.
அவர் தனித்துவமாக விடப்பட்டவர். அவர் தத்துவ ஞானி அல்ல, தத்துவங்களை பொழிந்து கொண்டிருப்பவர். அவர் சொன்னதை எல்லாம் ஆராய்ந்து பார்த்தால் பகை கடிதல், விதியை வசம் செய்தல், மரண பயம் நீங்குதல். முதல்ல மரண பயம்தான். அதான் மரண பயம் நீங்கும் வழி வள்ளலார். ஆக அடியேனை பொறுத்தவரை அரவிந்தர், ராமகிருஷ்ணர், ரமணர் 18ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு இவங்க எல்லாம் சேஷாத்திரி. இந்த 18ஆம் நூற்றாண்டுல ஒரு கேப் வந்திருக்கு. மற்ற நாளும் படிச்சீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒரு சப்ஜெக்ட் சொல்லுது. அந்த ஒரு சப்ஜெக்ட் தான் கடவுள். எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க சொன்னேன். என்னுடைய மகள் ஜேசி காவேரியை, மகள் எல்லாரும் பேசுறீங்க, கடவுள் இல்லைன்னு பேசுற ஜனங்க நல்லா தானே இருந்தான், ஞானபூமியில நல்லா தானே எழுதிட்டு இருந்தான். கடவுள் இல்லை என்றால் கடவுள் யார், எங்கே, எப்படி?
ஹலோ. ம். என்னடா?
நான் எழுதி 70 அவார்டு வாங்கினேன்.
கோயிலா என்ன?
சனீஸ்வரன் பிடிச்சவனே நான் தான். என் கதைலாம் அப்புறம் எரான் ராமசாமி, சனீஸ்வரன், யமதர்மன்லாம்.
என்ன வேணும் இப்போ?
சிவாஜி சொல்ல பயமா இருக்கு, பக்கத்துல உட்காந்து கேட்ட யமதர்மனுங்கிற பயப்பட சேவை.
ஏன்?
சனி பகவான் வந்தாரு, பிடிச்சாரு, ஏன் பயப்படுறீங்க?
எங்கிட்டு? எங்கேயோ போட்டேன்டா அதெல்லாம்.
பிடிச்ச உடனே பாருங்க, கபாலத்துக்குள்ள நிக்குது.
ஆ.
போட்டு எப்படின்னா நேரா எடுத்துன்னு போனது அங்கே ஏத்தணும்?
ஆ. ஆ.
ஏன் அங்கே ஏத்தன முடியாதா? எங்க ஊருக்கு சாமி வர்றாரு, சாமி வித்வான் வர்றாரு, அது வித்வான் வர்றாரு, வாங்க உட்காருங்க துணையாரோட காபி சாப்பிட.
ம். ம்.
அப்புறம் எப்ப வாசல்ல வந்து அனுப்புறேன், எப்ப வர்றீங்கன்னு கேட்கறேன். அது என்ன சனி வந்தா பயப்படுற? சனியை வர வச்சு அவரை உட்கார வச்சு அவருக்கு என்ன தரணுமோ அதை கொடுத்து நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கரதம் சாயா மாத்தாட்ட சம்பூதம் நமாமி சனைச்சர்.
ம். ம். ம்.
அவர் கொடுத்து அனுப்ப வச்சானே.
ம்.
உடனே இப்ப எல்லாரும் சனிக்கிழமான ஒரு
லைட்டு போய் இல்லை, வெறும் 50 தான் இருக்குது.
பார்த்தவரை பார்த்தால் நாம் உள்ளூர் கடக்க முடியுமா என்பதுதான். இப்ப சாமி
50 தான் இருக்குது. அது 145 இருக்குது. 135.
அதுதான் பாம்பன் சாமி. அது ஒரு வேண்டல,
ம். இது கோயில்.
வேண்டத்தக்கது அறிவாய் நீ, வேண்டியது அனைத்தையும்
நீ கோயில் எத்தனை அடிக்குது?
வேண்டுதல் வேண்டாமை இல்லாமல் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. எனக்கு கேட்டா, what is the meaning of prayer? நான் இதை கொடுக்குறேன், நான் அதை கொடுக்குறேன். கோயில் கொடுத்த சாமிக்கு மயிர் கொடுக்குறேன்னா ஒருத்தன் திருப்பதிக்கு போய் எது கொடுக்குறான்னே தெரியல. உங்களுக்கு தெரியுமா மொட்டை அடிக்கிறது எதுன்னு? உன்னை அடிமையாக்கி கொள்வது. சோ எதையும் வேண்டாம். அப்ப என்ன வேணும் அப்படின்னா, பாண்டிச்சேரி மதர் ஒரு புஸ்தகம் எழுதுறாங்க, 90 பக்கம். நீதான் வேண்டும் என்று சொல்பவர்களுக்கு மட்டுமே இந்த புத்தகம். I want thee, THEE, நீதான் வேண்டும் பாம்பன் சுவாமி அவர்கள். நீதான் என்ன வேணும்? அது வந்து கேட்கிற ஒன்னும் வேணாம். நான் பல கோயில்களுக்கு செல்கின்ற நேரத்தில் என்ன 4 கால பூஜை நடக்குதா, ஏதாவது பணம் வாங்கி கொடுக்கணுமா, சாமி சாப்பிட்டாரா, டேய் போடுங்கடா நிவேத்தியத்தை ஆத்துக்கு எடுத்துன்னு போயிடாத. நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது இல்லை. அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணி நான் வீடு வாங்கணும், கசரி வீடு கொடுத்துட்டாரு. வாடகை யாரு, இது எலக்ட்ரிக் பில்லாம் யார் கட்டுறது, அதுக்கு ஒரு அப்ளிகேஷனா சேர்த்து ஒரே அப்ளிகேஷன் கேப்சூல், அது பாம்பன் சுவாமிக்கு. நீங்க அவர் வேண்டவே வேண்டாம். Sit quiet, close your eyes, உங்களுடைய மூச்சை கவனியுங்கள். அந்த மூச்சாகவும் பேச்சாகவும் இருப்பதால் தான் அடியேன் ஸ்ரீகவி இன்று இங்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னை விட புண்ணியவான்கள் யாருன்னு கேட்டால் நீங்க தான். நான் பாட்டு பேசினீங்க, இப்பதான் சொன்னேன் பேசக்கூடாது ரொம்ப. நீங்க மௌனமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர் வந்தது, இருந்தது, இந்த பூமியில் இருக்கிறது. இந்த ஒரு இடத்துல ஒரு பைரவர் கோயில் எடுத்தேன், அது எங்க ஊர்ல, அதை கட்டி முடிச்சேன். அவரவர்களுக்கு தேவையானால் இறைவன் அங்கே தோன்றுவான். ஆகையினால காசி, ராமேஸ்வரம் எல்லா இடத்துக்கும் போய் தேடல. மயூரவாகன சேவையை தவிர அவரை விளையாடிட்டான் முருகன். பழனிக்கே வராதன்ட்டான். ஆனா செஞ்சதெல்லாம் முருகன் தான் அவருக்கு. பழனிக்கே வராதன்ட்டான்.
எந்த தேடலும் இல்லாமல் தன்னிடம் தேடி வந்ததை ஏற்றுக்கொண்டு அந்த கர்மாவை அனுபவித்து அந்த கர்மாவையும் அந்த கந்த பெருமானுடைய கருணையினாலே அது ஸ்வஸ்தி பண்ணிட்டு சமாதி ஆனவரை அந்த சமாதியை 12 மணிக்கு ராத்திரி வந்து சேவிக்கும் போது உங்கள் கண்களை மூடு, காதுகளுக்கு பூட்டு போடாமல், ரொம்ப பேர் பூட்டு போட்டுக்கிறாங்க, திறந்து வச்சீங்கன்னா சுவாமி பேசுவார் என்பதில் எந்தவித உள்ளுக்குள்ள ஆத்மா பேச. அதான் சார் அசரீரி. ஆனா இல்ல, சரீரம் இல்லாதது அசரீரி, அதான் விஷயம். ஆகையினால இந்த இடத்துல இந்த பூமி இதற்கு முன் எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, அவர் கூப்பிடாம நானே இங்க வந்திருக்க முடியாது. வந்து 15 வருஷம் ஆச்சு. டாக்டர் விஸ்வநாதன் இருக்கும்போது வந்து ஒரு வாட்டி மீட்டிங் பேசினேன். அப்புறம் ஜெயா டிவியில் எடுத்தேன். என் மகன் வந்துகிட்டு இருக்காங்க. கார்த்திக் கிட்ட கேட்டாங்க, அப்பா வந்து பேச சொல்லு. நான் லைவ் தான் கில்லேடி, எனக்கு ஜனமே வானான்னு, எனக்கு ரூம் கொடுத்தா லைவ்ல பேசுவேன். ஆகையினால இந்த மண்ணில் வாழ்கின்ற ஒரு மகான், அந்த மகானை மனதில் நிலைநிறுத்தினால் போதும், அதற்கு செய்தி உங்களுக்கு உடனடியாக வரும். 100 ஆண்டுகள் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. ஆண்டுகள் பலவாயினும் ஆண்டவன் அடிமலர் அருளை அருளும் என்று சொல்லி எத்துணை ஆனாலும் அத்துணையும் அவன் திருவடி. குலசேகரர் சொல்ற மாதிரி செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் மாணவரும் அறம் வயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். ஆக இந்த ஆத்மா எங்கேயும் போகாது. அது ஜீவாத்மாவா இருக்கட்டும் பரமாத்மாவா இருக்கட்டும், அவரை எவனும் பண்ண முடியாது. யாரும் சிவனே வந்தாலும் பண்ண முடியாது. சைலண்ட் ஆயிட்டாரு. நல்லா கவனி தம்பி, அருணகிரி படிங்க, அரவிந்தர் படிங்க, இது மாதிரி ஒரு ட்ராக்கே இருக்காது. அதனால தான் நான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ட்ராக் வேற. அருணகிரிக்கெல்லாம் அவ்வளவு தப்பு பண்ணவனுக்கு முருகன் வந்தானையா, கொடுத்துட்டானையா. தண்டையணி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் சன்சுத கிளம்பு திருச்செந்தர பாடிட்டு சொல்லிட்டான். அவ்வளவு தப்பு பண்ணான ஆளு ஒரு தப்பு பண்ணாத பட்டினத்தாருக்கு ஒண்ணுமே கொடுக்கல. திருவத்தூர்ல திருநத்தான், திருவொற்றியூரில் ஒரு பட்டினத்தார், திருவான்மியூரிலே ஒரு பட்டினத்தார் என்று சொல்லி
முருகனுக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளுக்கு, அருணகிரிநாத முனீந்திரருக்கு, ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளுக்கு, மயூரவாகன மகா கிருபாநிதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது ஆலயத்தின் சார்பாக குருக்கள் அனைவரும் அவருக்கு பட்ட மரியாதை செய்வார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு. அரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.